உலகம் தன்னை அழிவுக்கு உள்ளாக்கியது. தேவனின் உக்கிரம் தணிய மேலும் 60 நாளானது. தேவன் பூமியை 40 நாள் சுத்திகரித்தார். பூமி சீர்கெட்டதால் அது 100 நாள் சுத்திகரிப்பு நிலையை அடைந்தது.
27ஆம் யூபிலியில் 39ஆம் ஆண்டு மார்கெஷ்வான் மாதம் 17ஆம் தேதி 40 நாள் மழை பெய்தது.
நோவா தனது 600வது வயதில் ஒரு புதிய உலகத்தை நோக்கிய பயணத்தில்.
அப்பா, ஏன் மெத்தூசலா தந்தையை தேடுகிறீர்கள்? அவர் தேவனிடம் சென்றார். நீங்கள் களத்திற்குள் வாருங்கள்.
நோவா, நீங்கள் சோர்ந்திருப்பது பிள்ளைகளுக்கு வேதனையை கொடுக்கும்.
குமாரர் குமாரத்திகள் கூட பேசுங்கள்.
நாமா,
யாபேத், ராக்கா மற்றும் சேம், தாலா இவர்களை வரச்சொல். யாபேத், சேம், நாம் சுழற்சி முறையில் விலங்குகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும். நாமா, நீயும் தாலாவும் மேலடுக்கில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவளியுங்கள்.
ராக்கா, நீ எங்களுக்கு வேண்டியவைகளை கவனத்துக்கொள்.
27வது யூபிலியில் 30ஆம் ஆண்டு ஈயார் மாதம் 17 மழை நின்று வெள்ளம் வடியத் தொடங்கியது.
அரராத் மலைத்தொடர் சமவெளியில் பேழை நின்றது. இம்மலைத்தொடர் துருக்கி, அர்மீனியா, ஈரான் நாடுகளை பகிர்ந்துள்ளது.
புனித விதையின் அருகே சகல ஜீவனங்களும் நிம்மதியாக இளைப்பாறின. புனித விதை அவைகளுக்கு ஆறுதலாயிருந்தது.
40 நாள் இரவும் பகலும் இடைவிடாது மழை பெய்தது. பூமி தேவனுடைய சுத்திகரிப்பை அடைந்தது. வெள்ளம் வடியத் தொடங்கியது.
சேறும் சக்தியும் நிறைந்த உலகத்தில் நோவா மேய்ச்சல் நிலத்தை தேடும் அத்தியாயம் தொடங்குகிறது.
உடனே புறாவை அனுப்பினான். பின் 7 நாட்கள் கழித்து மற்றொரு புறாவை அனுப்பின். பின் 7 நாட்கள் கழித்து மற்றொரு புறாவை அனுப்பினான். அது ஒலிவ் இலையை கொண்டு வந்தது. நோவா நேரத்தை உணர்ந்தான். பேழையின் பெரிய கதவு திறக்கப்பட்டது.
ஆம், நீ என்னை கூப்பிடு, நான் வருவேன். உன்னை மகிழ்விப்பேன். உன் வீட்டாரிடம் கூறாத, அவங்க என்னை அடைத்து விடுவாங்க.
ஆம், யாரே வருகிறார்கள்.
சரிஹிலா, நான் உருமாறுகிற, பேசுகிற, பறக்கிற ஒரு மிருகத்தை பார்த்தேன்.
பேசியதா? அதன் பெயர் என்ன?
அசாசேல்.